நண்பர்களே, இன்றைக்கு நாம் ஒரு ஆழமான அர்த்தமுள்ள இதயத்தை தொடும் கதையை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். இந்த கதையின் மூலம் வாழ்க்கையின் மூன்று முக்கிய உண்மைகளை நாம் புரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த உலகத்தில் ஒருவர் செய்யக்கூடிய மிகப்பெரிய தானம் எது? வாழ்க்கையிலே நல்லொழுக்கம், சத்குணம் அல்லது நற்பண்பு என்ற உயர்ந்த குணத்தை எப்படி அடைய முடியும்? ஒரு மனிதன் நல்லவனா அல்லது கெட்டவனா என்பதை எப்படி தீர்மானிப்பது? இந்த மூன்று கேள்விகளையும் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை புரிந்து கொள்ள இந்த கதை நமக்கு மிக முக்கியமான வழிகாட்டியாக இருக்கும். எனவே முழு கவனத்துடனும் திறந்த மனதுடனும் இந்த கதையை கேளுங்கள். ஒவ்வொரு வரியிலும் ஒரு சிந்தனை ஒளிந்திருக்கிறது. இந்த வாழ்க்கை உண்மைகள் மறைந்திருக்கும் கதையை படித்த பிறகு உங்கள் மனமும் மாறும், உங்கள் பார்வையும் ஆழமடையும். இறுதியில் நீங்கள் உணர்வீர்கள், உண்மையான தானம், நல்லொழுக்கத்தின் பாதை, மனிதர்களின் உண்மைத் தன்மையை அறியும் திறன், இவை அனைத்தும் நம் அன்றாட வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியமானவை என்பதை. வாருங்கள் நண்பர்களே, இந்த வாழ்க்கையை மாற்றும் பயணத்தை தொடங்குவோம். ஒரு நாள் புனிதமான பாற்கடலின் க்ஷீரசாகரம் அமைதியான அலைகளுக்கு நடுவே சங்கு சக்கரதாரியான மகாவிஷ்ணு தமது தேவியான லட்சுமியுடன் வைகுண்டத்தின் இன்பமயமான வீட்டில் ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தார். லட்சுமியின் முகத்தில் அமைதி தெரிந்தாலும் அந்த அமைதிக்குள் ஒரு சோர்வும் ஆழமான சிந்தனையும் கலந்திருந்தது. அவரது பார்வை எங்கோ தொலைவில் நிலைத்திருந்தது. இந்த மாற்றத்தை கவனித்த விஷ்ணு அமைதியாக திரும்பி பார்த்தார். தேவியின் நெஞ்சில் ஏதோ பாரம் இருப்பதை அவர் உணர்ந்தார். மெதுவாக கேட்டார், தேவி, இன்று உன் மனம் கனத்திருப்பது போல தெரிகிறது. உன்னுள் ஏதாவது குழப்பம் இருக்கிறதா? தயங்காமல் சொல், உன் எண்ணங்களை என்னுடன் பகிர்ந்து கொள். அவரது சாந்தமான குரல் லட்சுமியின் உள்ளத்தில் உற்சாகத்தை ஏற்படுத்தியது. மனதில் இருந்த சந்தேகங்களை அவர் தயங்காமல் வெளிப்படுத்தினார். மெதுவாக ஆழ்ந்த சிந்தனையுடன் கூறினார், பிரபுவே, இவ்வுலகில் மனிதர்கள் தானங்கள் செய்கிறார்கள். பணம், உணவு, ஆடை, வீடு என பலவற்றை தருகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த உலகில் செய்யக்கூடிய மிகப்பெரிய தானம் எது? அதேபோல் நல்லொழுக்கம் என்று பேசுகிறோம். ஆனால் அந்த நல்லொழுக்கத்தை வாழ்க்கையில் அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும்? மற்றொரு முக்கிய கேள்வி, ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனா என்பதை எப்படி முடிவு செய்வது? அதை எப்படி புரிந்து கொள்வது? லட்சுமியின் இந்த மூன்று கேள்விகளும் விஷ்ணுவின் மனதை கவர்ந்தன. சில நிமிடங்கள் அமைதியாக இருந்த பிறகு அவர் மென்மையான புன்னகையுடன் கூறினார், தேவி, நீ கேட்ட கேள்விகள் மிக முக்கியமானவை. இவை சாதாரண அறிவால் மட்டும் புரியக்கூடியவை அல்ல. அனுபவம், உணர்வு, ஆன்மீக ஞானம் தேவை. உனக்கான பதில்களை ஒரு கதையின் வழியாக தருகிறேன். அந்த கதையின் ஒவ்வொரு கட்டத்திலும் பதில்கள் உனக்கு தெளிவாக தெரியும். இந்த கதையின் மூலம் நீ மட்டுமல்ல, நாம் அனைவரும் உலகின் மிகப்பெரிய தானம் என்ன, நல்லொழுக்கத்தை அடைவதற்கான பாதை என்ன, கெட்டவர்களை அடையாளம் காணும் வழி என்ன என்பதை புரிந்து கொள்வோம்.
ஒரு காலத்தில் பசுமை பரவிய, மக்கள் செழித்து வளர்ந்த ஒரு சிறந்த நாட்டை மிக தைரியமாகவும் நீதியாகவும் ஆண்ட ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு அருகில் அமைதியும் ஞானமும் நிறைந்த அழகிய ராணி ஒருவர் இருந்தார். அவர்களது ஆட்சி சிறப்பாக நடைபெற்றது. மக்கள் சுகமாக வாழ்ந்தனர். ஆனால் ராஜா ராணியின் உள்ளத்தில் ஒரு ஆழமான துயரம் இருந்தது. குழந்தையில்லாத துயரம். இந்த துயரத்தை வெளியில் காட்டவில்லை. ஆனால் உள்ளுக்குள் தினமும் ஒரு வெறுமை அவர்களை வாட்டியது. அந்த வெறுமையை நிரப்ப அவர்கள் இறைவனை நாடினார்கள். தினமும் காலையில் சிவபெருமான் கோயிலுக்குச் சென்று பக்தியுடன் வழிபட்டு மனமுருகி பூஜைகள் செய்தனர். யாகங்கள், விரதங்கள், தன்னலமற்ற தானங்கள் எது கேட்டாலும் செய்யத் தயங்கவில்லை. ஆனால் ஆண்டுகள் கடந்தும் குழந்தை வரம் கிடைக்கவில்லை. ஒரு காலை வழக்கம்போல் கோயிலில் இருந்து திரும்பிய ராஜா வீதியில் நடந்து சென்றார். அப்போது ஒரு சிறிய வீட்டு வாசலில் தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்த இளம் பெண்ணை பார்த்தார். அவள் ராஜாவை பார்த்தவுடன் முகத்தை திருப்பிக் கொண்டு விரைவாக வீட்டுக்குள் ஓடினாள். ராஜா ஆச்சரியமடைந்து, ஏன் என்னை பார்த்தவுடன் அப்படிச் சென்றாள்? அவளுக்கு ஏதாவது குறை உள்ளதா என்று நினைத்தார். அப்போது அந்த பெண் நேரடியாக கூறினாள், மன்னா, நீங்கள் சிறந்த ஆட்சியாளராக இருந்தாலும் உங்களுக்கு குழந்தை இல்லை என்பதே மக்களுக்கு ஏமாற்றமாக இருக்கிறது. குழந்தை இல்லாதவனின் முகத்தை பார்த்தால் அன்றைய தவம் வீணாகிவிடும் என்று நம்புகிறாள். அதனால்தான் உங்கள் முகத்தை தவிர்த்தாள். இந்த வார்த்தைகள் ராஜாவின் இதயத்தை கத்தியால் குத்தியது போல தாக்கின. அவரது மனம் சுழன்றது. உலகம் முழுவதும் புகழ் பெற்றிருந்தாலும் ஒரு பெண் தனது முகத்தை பார்க்க விரும்பாத அளவுக்கு தன்னை இழிவுபடுத்துவது அவருக்கு மிகப்பெரிய அடியாக இருந்தது. அன்றிரவு கோயிலில் ராஜா சிவபெருமானை நோக்கி கண்ணீருடன் முழு மனதுடன் வேண்டினார். ஓ மகாதேவா, உன்னையே என் வாழ்வின் சுவாசமாகக் கொண்டேன். ஆனால் இன்று ஒரு பெண்ணின் வார்த்தைகள் என் நெஞ்சை உடைத்துவிட்டன. குழந்தையில்லாத வாழ்வு வீண் என்று உண்மையா? எனக்கு ஒரு குழந்தை பிறக்க வேண்டுமானால் என் உயிரையே எடுத்துக்கொள். ஆனால் தயவு செய்து என் வாழ்வை பொருள் உள்ளதாக ஆக்கு. அவரது கண்கள் சிவபெருமானை நோக்கி நெருப்பாக எரிந்தன. பல நாட்கள் யாகங்கள் செய்தார். உண்ணா நிலை தவம் இருந்தார். ஆனாலும் எந்த பலனும் கிடைக்கவில்லை. குழந்தையின்மையின் துயரத்தில் பல ஆண்டுகள் வீணான தவத்துக்குப் பிறகு ஒரு நாள் ஒரு அமைதியான மகாத்மாவைச் சந்தித்தார். அவர் தவத்தில் ஆழ்ந்திருந்தார். உடலில் வெறும் துணி மட்டும், முகத்தில் ஒளி வீசும் அமைதி. அவரை பார்த்தவுடன் ராஜாவின் உள்ளத்தில் நம்பிக்கை பிறந்தது. அருகில் சென்று பணிவுடன் வணங்கி தன் வேதனையை பகிர்ந்தார். சுவாமியே, உலகம் என்னை ராஜாவாக பார்க்கிறது. ஆனால் என் உள்ளத்தில் ஒரு அமைதியான துயரம் இருக்கிறது. குழந்தையில்லாத என் வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விட்டது. ஏன் இந்த நிலை எனக்கு ஏற்பட்டது என்று சொல்ல முடியுமா? மகாத்மா சில நிமிடங்கள் கண்களை மூடி தியானித்தார். பிறகு கண்களை திறந்து ராஜாவை உற்று பார்த்து கூறினார்.
மன்னா, இது உன் இப்போதைய பாவத்தால் அல்ல. கடந்த ஜென்மத்தில் நீ ஒரு ஞானியை அவமதித்தாய். அந்த சாபம்தான் இந்த ஜென்மத்தில் குழந்தையின்மைக்கு வழிவகுத்தது. இதை கேட்ட ராஜாவின் முகம் சோகத்தில் மறைந்தது. ஆனால் மகாத்மா தொடர்ந்தார். அந்த சாபத்துக்கு ஒரு தீர்வு உள்ளது. நான் உனக்கு தெய்வீக சக்தி பெற்ற ஒரு புனித மூலிகையை கொடுக்கிறேன். நீயும் ராணியும் சுத்தமான மனதுடன், விரதத்துடன், பக்தியுடன் அதை உண்ணுங்கள். பிறகு உங்களுக்கு குழந்தை பிறக்கும். ராஜா மகிழ்ச்சியடைந்தார். ஆனால் மகாத்மாவின் அடுத்த வார்த்தைகள் அவரது இதயத்தை நிறுத்தியது போல இருந்தது. ஆனால் அந்த குழந்தையின் ஆயுள் வெறும் 20 ஆண்டுகள் மட்டுமே. 20வது வயதில் அவனுக்கு மரணம் வரும். இதை அறிந்தும் நீ தொடர விரும்புகிறாயா? மீண்டும் ஒரு பெரிய முடிவு எடுக்கும் தருணம் வந்தது. சில நிமிடங்கள் அமைதியாக நின்ற பிறகு உறுதியுடன் கூறினார். சுவாமியே, ஒரு நாளாவது ஒரு நிமிடமாவது குழந்தையை மனமுவந்து அணைத்துப் பார்ப்பது என்றென்றும் மகிழ்ச்சியின்றி வாழ்வதை விட பெரிய அர்த்தம் தருகிறது. நான் தயார். உங்கள் ஆசீர்வாதம் என் வாழ்க்கையை வழிநடத்தட்டும். மகாத்மா தலையசைத்து ஒப்புதல் அளித்தார். ராஜாவும் ராணியும் விரதமிருந்து அந்த புனித மூலிகையை சுத்தமாக உட்கொண்டனர். சில மாதங்களில் ராணி கர்ப்பமடைந்தார். நாடு முழுவதும் மகிழ்ச்சி பரவியது. இறுதியாக பசுமை நிற முகம் கொண்ட அழகான, புத்திசாலி, வீரமிக்க ஒரு குழந்தை பிறந்தது. அவனுக்கு சௌரிய வீரன், வீரமிக்க வீரன் என்ற அழகிய பெயர் சூட்டப்பட்டது. அவன் வளர வளர அனைவரையும் கவர்ந்தான். ஆனால் ராஜா ராணியின் உள்ளத்தில் 20வது வயதில் அவன் இறப்பான் என்ற பயம் ஒரு முள்ளாக இருந்தது. காலம் ஓடியது. சிறு குழந்தையாகப் பிறந்த சௌரிய வீரன் வளர்ந்து ஒரு வீர இளைஞனானான். ஞானத்திலும் வலிமையிலும் பண்பாட்டிலும் சிறந்தவனானான். சிறு வயதிலேயே குதிரை ஓட்டுதலும் வில்வித்தையும் கற்றுத் தேர்ந்தான். அன்பு, கருணை, வீரம் நிறைந்த அவனது வார்த்தைகள் நாடு முழுவதும் பரவின. மக்கள் அவனை இளையராஜா என்று அழைக்கத் தொடங்கினர். ஆனால் ஒவ்வொரு பிறந்த நாளும் ராஜா ராணியின் இரகசிய பயத்தை அதிகரித்தது. 20வது பிறந்த நாள் நெருங்கியது. வெறும் சில மாதங்களே இருந்தன. அப்போது ராஜா ஒரு முக்கிய முடிவு எடுத்தார். என் மகனின் வாழ்க்கையில் குறைந்தபட்சம் ஒரு முழுமையான பகுதி இருக்க வேண்டும். இராஜதந்திர திறமையுடன் ஒரு சிறந்த ராஜ்யத்துடன் திருமண உறவு ஏற்படுத்த முடிவு செய்தார். அந்த ராஜ்யத்தின் இளவரசி நாடு முழுவதும் பேசப்பட்டவள். அவளது அழகு விவரிக்க முடியாத ஓவியம் போன்றது. ஆனால் அவளது உள்ளழகு அதைவிட உயர்ந்தது. தினமும் பசியோருக்கு உணவளித்தாள். துன்பத்தில் இருப்பவர்களுக்கு உதவினாள். தாய்மை நிறைந்த மனதுடன் முனிவர்களை வணங்கினாள். எந்த ஆசையும் இல்லாமல் தானமே வாழ்வின் சாரம் என்று நம்பியவள். அவ்வாறு சௌரிய வீரனும் ஆனந்தாவும் இளவரசி திருமணம் செய்து கொண்டனர். அந்த நாளில் பூமியே மென்மையாகத் திரும்பியது போல மக்கள் உணர்ந்தனர். நாடு முழுவதும் மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. ஒவ்வொரு வீதியிலும் விளக்குகள், ஒவ்வொரு நெஞ்சிலும் நம்பிக்கை. தாயின் கண்களில் கண்ணீர். தவம் நிறைவேறியதா அல்லது துயரம் நெருங்குகிறதா யாருக்கும் தெரியவில்லை. திருமணத்துக்குப் பிறகு சௌரிய வீரன் சில நாட்கள் மிகுந்த இன்பத்தில் கழித்தான். ஆனந்தா அவனை ஆழமாக காதலித்தாள். அவளது வார்த்தைகள் அவனுக்கு ஆறுதலாக இருந்தன. அவளது பூஜைகள், தானங்கள், ஆசீர்வாதங்கள் சௌரிய வீரனுக்கு வலிமையான துணையாக அமைந்தன. ஆனால் 20வது பிறந்த நாளின் காலை நெருங்கியது. முனிவர் கூறியபடி அன்று சௌரிய வீரனின் உயிர் பறிக்கப்படவிருந்தது. அதுவே கதையின் உண்மை. ஆனால் ஆனந்தா என்ன செய்தாள்? அவளது கருணை, பக்தி, தானத்தின் சக்தி அந்த விதியை கிழித்தெறியுமா? சௌரிய வீரனின் 20வது பிறந்த நாள் வந்துவிட்டது. முனிவர் காலங்களாக கூறியபடி அன்று அவனது உயிர் போகவிருந்தது. ராஜா, ராணி, சௌரிய வீரன் எல்லாரும் பயத்துடன் இருந்தனர். ஆனால் அந்த பயத்துக்கு எதிராக நின்றவள் ஆனந்தா. அவள் வெறும் பெண் அல்ல, ஒரு உண்மையான வீராங்கனை. கணவரின் உயிரை காப்பாற்ற எதுவும் செய்யத் தயாராக இருந்தாள். அன்று காலை எல்லாரும் பதற்றத்தில் இருக்க, ஆனந்தா பூஜை அறைக்குள் சென்று இறைவனை நோக்கி கடுமையாக வேண்டினாள். என் கணவரை எனக்குத் தாருங்கள். இதுவரை எந்த பசியாளையும் கைவிடாமல் தானம் செய்தேன். எந்த பொய்யும் பேசவில்லை. தூய்மையான மனதால் மட்டுமே உன்னை வழிபட்டேன். இந்த உண்மையான நம்பிக்கைக்காக என் கணவரின் உயிரை காப்பாற்று. அவளது கண்ணீர், வேதனை, பக்தி எல்லாம் ஒன்றிணைந்து பிரபஞ்சத்தில் ஒரு மாபெரும் சக்தியாக பரவியது. அந்த நேரத்தில் சௌரிய வீரன் திடீரென மயங்கிவிட்டான். மருத்துவர்கள் வந்தனர், ஜோதிடர்கள் பார்த்தனர், யாராலும் காரணம் சொல்ல முடியவில்லை. அவனது உயிர் போகிறதா என்று எல்லாரும் யோசித்தனர். அப்போது ஒரு மகான் யோகி அரண்மனைக்கு வந்தார். அவர் கூறினார், இந்த இளைஞனின் உயிர் இன்று போக வேண்டியது. ஆனால் அவனது மனைவி ஆனந்தாவின் தூய்மையான மனம், பக்தி, தானம் இவை இந்த மரணத்தை தடுத்துவிட்டன. இன்று முதல் அவனது வாழ்க்கை புதிதாகத் தொடங்கும். இந்த வார்த்தைகளைக் கேட்ட ராஜா, ராணி, மக்கள் எல்லாரும் ஆச்சரியத்துடன் கண்ணீர் விட்டனர். இந்த கதையிலிருந்து நாம் புரிந்து கொள்ளும் உண்மை, உண்மையான பக்தி ஒரு மனிதனின் விதியையே மாற்றக்கூடியது. கருணையுடன் தானம் செய்து நேர்மையாக வாழ்வது நம்மை தெய்வீகமாக ஆக்கும். நல்ல மனம் கொண்ட மனைவியின் அன்பு ஒரு உயிரை காப்பாற்றும் அளவுக்கு வலிமையானது. இந்த கதையின் மூலம் நாம் வாழ்க்கையின் மூன்று முக்கிய ஞானங்களை பெற்றோம். இவை லட்சுமி தேவி கேட்ட கேள்விகள். ஆனால் இவற்றின் பதில்கள் நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தும் ஒளியாக மாறும். மிகப்பெரிய தானம் எது? விஷ்ணு பகவான் இதற்கு அழகான பதிலைத் தருகிறார். பசியோருக்கு உணவளிப்பதை விட பெரிய தானம் இல்லை. பசி ஒரு மனிதனை திருடனாக்கக்கூடும். அத்தகைய நிலையில் உணவு தானம் ஒரு உயிரை காப்பாற்றும். மேலும் அறிவில்லாதவருக்கு ஞானம் அளிப்பதும் மகா தானமாகும். அது ஒருவரின் வாழ்க்கையையே மாற்றும் சக்தி கொண்டது. உணவால் உடல் வாழ்கிறது, ஞானத்தால் ஆன்மா வளர்கிறது. நல்லொழுக்கம் என்றால் என்ன?
இறைவனை நம்பி வாழ்வது மட்டுமல்ல, இறைவன் நம்முள் இருக்கிறார் என உணர்ந்து அன்புடனும் அக்கறையுடனும் நேர்மையான முயற்சியுடனும் வாழ்வது. எப்போதும் ஏதாவது ஒரு வகையில் தானம் செய்வது. இதுவே ஒரு மனிதனின் நல்லொழுக்கத்தின் அடையாளம். கெட்டவர்களை எப்படி அடையாளம் காணலாம்? கருணை இல்லாதவர், பிறர் துன்பத்தில் மகிழ்பவர், அவர் மனிதனல்ல. பொய் பேசுபவர் நம்பிக்கையை உடைக்கும் விலங்கு. தானம் செய்யாதவர் பேராசை கொண்டவர். தனக்கே எல்லாம் வேண்டும் என்று நினைப்பவர், பகிரும் மனம் இல்லாதவர். இவையே லட்சுமி கேட்ட கேள்விகளுக்கு விஷ்ணு அளித்த அற்புதமான பதில்கள். இந்த அற்புதமான கதையை முழுமையாக கேட்டதற்கு நன்றி. இது போன்ற ஆன்மீக ஞானம் தரும் கதைகள் தொடர்ந்து உங்களுக்காக வரும். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்க.